வணக்கம் மக்களே, வெற்றிலையின் அற்புத பயன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? ஸோ வெற்றிலை அப்படின்றது வந்து பெரியவர்கள், அதாவது வயதானவர்கள் போடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். கிடையாது, நிறைய அற்புதங்கள் இருக்குது. அது என்னென்னன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வைட்டமின்கள், தயாமின், நியாசின், ரிஃபோப்ளாசின், கரோட்டின் போன்ற வைட்டமின்களும் கால்சியம் ஆகியவை எல்லாமே வந்து வெற்றிலையில் நிறைஞ்சிருக்கு. இதில் இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு திறன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலையும் சரி ஆற்றலாக வச்சுக்கும். ஸோ அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. ஸோ முதல் விஷயம், வலி நிவாரணியாக வெற்றிலை நமக்கு பயன்படுது. வெற்றிலை ஒரு சிறந்த வலி நிவாரணி. இது வலியிலிருந்து உடனடி நிவாரணங்கள் அளிக்குது. வெட்டுகள், சிராய்ப்புகள், சினப்புகள் காரணமாக ஏற்படக்கூடிய வலியை போக்க இதை பயன்படுத்தலாம். ஸோ கொழுந்து வெற்றிலையை பேஸ்ட் போல அரைத்து பாதிக்கப்பட்ட இடத்துல தடவுங்க. வெற்றிலை சாறு உடலில் வந்து உள்ளே ஏற்படக்கூடிய வலிகளுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் மலச்சிக்கலை போக்குது. வெற்றிலைகளில் உடலில் இருந்து ரேடியேட்டர்களை அழிக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. இது உடலில் சாதாரண பிஹெச் அளப்பை மீட்டெடுத்து வயிற்று கோளாறை சரி செய்ய உதவுது. மலச்சிக்கலிருந்து நிவாரணம் பெற வெற்றிலை சாப்பிடுவதை ஆயுர்வேதம் பரவலாக பரிந்துரைக்குது. வெற்றிலையை நசுக்கி இரவில் தண்ணீரில் போட்டுருங்க. காலையில் வெறும் வயிற்றில் அந்த தண்ணீரை குடிச்சிட்டு வாங்க. இவ்வாறு செய்தால் மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு சரியாக போயிடும். ஸோ எப்போதுமே மலச்சிக்கல், செரிமான பிரச்சனை நார்மலாக வந்து ஒரு ஹியூமனுக்கு நடக்கக்கூடிய விஷயம். அதனால் தவறால் எதுவும் வந்து இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஸோ தேவையில்லாமல் டேப்லெட்ஸும் வேறு ஏதாவது பயன்படுத்துறதை விட ஒரு இயற்கையான ரெமெடியாக இருக்குல்ல, அதனால் இதை பயன்படுத்தலாம். ஸோ பலதான நிறைய விஷயங்கள் வந்து நம்மளால் பாதிக்கப்படும். அது மட்டும் கிடையாது, பலமான ஒரு விருந்துக்கு பிறகு ஏன் வெற்றிலையை மென்று சாப்பிட வேணும் அப்படின்னு வந்து யோசிச்சிருக்கீங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா இரைப்பை குடல் காற்று நீக்கி வாயு எதிர்ப்பு மற்றும் குடலை பாதுகாக்க உதவக்கூடிய பண்புகளாக இதை வந்து பரிந்துரைக்கிறாங்க. வெற்றிலைகள் வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை தூண்டுகிறது மற்றும் முக்கிய வைட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கு குடலை வந்து தூண்டுகிறது. ஸோ சுவாச பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குது? ஸோ மேபி வந்து குழந்தைகளுக்கும் சரி வயதானவர்களுக்கும் சரி சுவாச பிரச்சனை இருக்கலாம். கொஞ்சம் தூரம் போனாவே மூச்சிறைக்குது, நடக்க முடியல, மூச்சு வாங்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இருமல் மற்றும் சளி இது மாதிரி பிரச்சனை இருந்தால் கூட வந்து மூச்சு பிரச்சனை வரும். மார்பு, நுரையீரல் அடைப்பு மற்றும் ஆஸ்துமாவால் அவதிப்படுபவர்களுக்கு இது ஒரு சிறந்த மருந்துங்க.
வெற்றிலையில் சிறிது கடுகு எண்ணெயை தடவி சூடாக்கி மார்பில் வைத்தா நெஞ்சு சளி குணமாகும். நீங்கள் சிறிது இலைகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து 2 கப் தண்ணீரில் ஏலக்காய், கிராம்பு மற்றும் லவங்கப்பட்டை சேர்த்து இதை 1 கப் அளவு வரும் வரை காய்ச்சவும். நெஞ்சி சளி மற்றும் சுவாச பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கண்டு கிடைக்கும். ஸோ ஒரு நாளைக்கு 2-3 முறை பண்ணுங்க. குழந்தைகளுக்கு மேபி வந்து வரலாம். ஸோ அவங்களுக்கு லைட்டாக வந்து நம்ம சூடு பண்ணிவிட்டு அதை நம்மளுடைய, அதாவது குழந்தைகளுடைய நெஞ்சு மேலேயோ இல்லைனா வந்து வயிற்று மேலேயோ வைக்கும்போது கண்டிப்பாக வந்து சளியானது குறையும். ஆன்டிசெப்டிக் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இதில் இருக்காங்க. ஸோ வெற்றிலையில் அற்புதமான ஆன்டிசெப்டிக் பண்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா அவற்றில் பாலிபினான்கள் நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக அதில் உள்ள சாவிக்கோல் கிருமிகள்லேருந்து இரட்டை பாதுகாப்பு வழங்குது. இது கீழ்வாதம் மற்றும் விரை அலர்ஜி சிகிச்சையிலும் பரவலாக வந்து பயன்படுத்தப்படுது. இதன் அற்புதமான பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் பூஞ்சை தொற்றுகளில் இருந்து உடனடி நிவாரணத்தை வந்து அளிக்குது. வெற்றிலையிலோடைய அந்த பேஸ்ட்டை தடவினா பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பூஞ்சை தொற்று அப்படின்றது அளிக்கப்படுது. வெற்றிலையில் ஏராளமான ஆன்டி மைக்ரோபியல் ஏஜென்ட்டுகள் உள்ளது. அவை வாயில துர்நாற்றத்தை தூண்டும். அத்துடன் துவாரங்கள், பிளேக் மற்றும் பல்சிதைவு போன்ற சிக்கல்களை ஏற்படுத்தும். பல பாக்டீரியாக்களை திறம்பட எதிர்த்து போராடக்கூடிய ஒரு அற்புதம் இதில் இருக்குது. உணவுக்கு பிறகு சிறிதளவு வெற்றிலையம் என்று சாப்பிட்றதுனால குடல் ஆரோக்கியம் மேம்படுறதோடு வாய் துர்நாற்றம், பல்வலி, ஈறுவலி, வீக்கம் மற்றும் வாய்வலி தொற்றுகள் இதெல்லாம் வந்து நமக்கு நீங்கிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலியை போக்குது. வெற்றிலையில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைஞ்சு காணப்படுது. இது முடக்குவாதம், எலும்பு தேய்மானம் போன்ற பல நாள்பட்ட பலவீனத்துக்கும் நோய்களில் முக்கிய அறிகுறிகளாக வந்து மூட்டுகளை ஏற்படக்கூடிய அசௌகரியத்தோடைய அந்த வலியையும் மெதுவாக குறைக்குதுங்க. ஸோ பாதிக்கப்பட்ட எலும்புகள்லையும் மூட்டுகளிலும் ஏற்படக்கூடிய அந்த வலியின் தீவிரத்தை கணிசமாக நமக்கு குறைக்குது. அந்த பகுதியில் வீக்கத்தையும் கீழ்வாத அறிகுறிகளையும் கூட குறைக்க ஒரு அற்புதமான ரெமெடியாக வந்து இது பயன்படுத்துறதுனால நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ வெற்றிலை பொடி புதிதாக கண்டறியப்பட்ட வகை 2 நீரிழிவு நோயாளிகள், ஸோ டைப் 2 சுகர் பேஷண்ட், அதாவது டயபெட்டிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இரத்த சர்க்கரையோடைய அளவை குறைக்கக்கூடிய திறன் கொண்டது அப்படின்னு வந்து பல ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்க. வெற்றிலை ஒரு வலுவான ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகும். இது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராட உதவுகிறது மற்றும் கட்டுப்பாடற்ற இரத்த குளுக்கோஸ் காரணமாக ஏற்படக்கூடிய அலர்ஜியை குறைக்க உதவுது மற்றும் நீரிழிவு நோயை நிர்வகிக்க உதவுது.
வெற்றிலையை புகையிலை மற்றும் பாக்குடன் எடுத்துக்கொண்டா வாய் புற்றுநோய் ஏற்படுவதற்கான அபாயம் வந்து அதிகரிக்கும். ஸோ இருப்பினும் வெற்றிலையை மட்டும் சாப்பிட்றதுனால நன்மைகள் ஏற்படும். ஏன் அப்படின்னா வெற்றிலையில் ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு, பிளவு எதிர்ப்பு மற்றும் பெருக்கு எதிர்ப்பு பண்புகளை கொண்ட மதிப்புமிக்க பினாலிக் கலவைகள் நிரம்பியிருக்கு அப்படின்றத கவனத்தில் கொள்ள வேண்டும். இவை தவிர வெற்றிலையில் புற்றுநோய் எதிர்த்து போராடக்கூடிய பைட்டோ கெமிக்கல்களும் வந்து அதிகமாக காணப்படுது. ஸோ மத்திய நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை தூண்டக்கூடிய ஒரு இயற்கை மருந்தாக பல ஆண்டுகளாக வெற்றிலை பயன்படுத்தப்படுகிறது. ஸோ வெற்றிலையில் உள்ள நறுமண பினோலிக் கலவைகள் நம்மளுடைய பிரச்சனையை போக்குது, உடல் நலத்தையும் மனநலத்தையும் மேம்படுத்துது. ஸோ உடல் நலத்தை கூட மேம்படுத்துதா அப்படின்ற மாதிரி வந்து நம்மளுடைய மூளையில் ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டுரும். அதாவது உடல் நலம் ஓகே, மனநலம், அதாவது மூளையில் வரக்கூடிய, அதாவது நம்மளுடைய நரம்பு மண்டலத்தையும் நம்மளுடைய மனதையும் பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் வந்து இது நிவாரணம் தருது. அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகள்னா வெற்றிலையை மென்று சாப்பிட்றது நல்லதா? வெற்றிலையை மெல்லுவதால் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்குது. ஆரோக்கிய உணர்வு, அதிக விழிப்புணர்வு, வியர்வை மற்றும் உமிழ்நீர் சுரப்பு வந்து அதிகரிக்கும். பல ஆரோக்கியத்திற்கு ஏற்ற பண்புகளையும் கொண்டிருக்கு. ஸோ வெற்றிலையை மெல்லுவது முடி மற்றும் சரும ஆரோக்கியத்திற்கு பயனளிக்கும். வெற்றிலையை தொடர்ந்து பயன்படுத்துவது முடி வேகமாக வளர உதவுது. வெற்றிலையை தொடர்ந்து பயன்படுத்தினா முடி உதிர்வு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலும் அவை முடியின் பொலிவை அதிகரிப்பதோடு முடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரவும் வந்து உதவுது. ஸோ வெற்றிலையுடைய அந்த சிகிச்சை வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த பண்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரிப்பு, பொடுகு, இந்த மாதிரி தலைமுடி பிரச்சனை, தலைமுடி வெடிப்பு, இது மாதிரியான பிரச்சனைகளை வந்து நீக்க பயன்படுது. எனவே மக்களே, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ வந்து ஒரு விஷயத்தை நம்ம அதை பயன்படுத்தும் போது தான் அதுலேருந்து நம்ம வந்து என்ன வந்து கற்றுக்குறோம், அது நமக்கு பயன்படுதா, நமக்கு அது செட் ஆகுதான்றது தெரியும். எனவே வந்து வெற்றிலையை நீங்கள் இதுக்கெல்லாம் பயன்படுத்தினாலையும் ஜஸ்ட் நீங்கள் நிறைய சாப்பிட்டீங்கன்னா செரிமானத்திற்கு வந்து பயன்படுத்துங்க. ஸோ இதுக்கு மேலே சாப்பிடாதவங்க கூட வெற்றிலையை சாப்பிடணும். வயதானவர்கள் மட்டும் சாப்பிடக்கூடிய விஷயம் கிடையாது, அனைவரும் சாப்பிடலாம் ஆரோக்கியத்திற்காக. ஸோ தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் போட்டு போயிடுங்க. Thank you.